கடவுளை அடைய முடியும். முதுகு உடைஞ்சிருந்தாலும் உங்களால வலி இல்லாம இருந்தா, இப்பயும் சொல்றேன், ரொம்ப நாளுக்கு முன்னாடி முதுகு உடைஞ்சதுங்க, இப்ப சரியாயிடுச்சு அப்படின்னா உங்களால கடவுளை அடைய முடியும் இல்லையா? அப்ப கடவுளை அடையறதுக்கு உங்களுக்கு இப்ப நிகழ்காலத்துல எந்த வலியும் இருக்கக்கூடாது உடம்புல. ஏன்னா கவனம் அங்க போயிடும். நோய் நொடியோட இருந்து அடைய முடியாது, அது உண்மை. ஏன்னா உடல் துன்பப்படும் போது உடல் துன்பத்தை போக்கிக்கிறதுக்கு உயிர், உணர்வு, மனம் அப்படின்னு எல்லாமே போராடும். அதுக்கு சக்தி விரயமாகும். அந்த நேரத்துல நம்மளால புருவ மத்தியில சக்தியை குவிச்சு தவம் பண்ண முடியாது. இதுதான் சத்தியம். புரிஞ்சுங்களா? ஆனா சாதாரண நிலையில இருக்கிறீங்க, உங்களால ரொம்ப தூரம் நடக்க முடியாது, பரவாயில்ல, உங்களுக்கு ஒன்றும் துன்பம் கிடையாது, கடவுளை அடையலாம். அப்ப கடவுளை அடையறதுக்கு ரெடி பண்றேன், இது எப்படி இருக்குன்னு யோசிங்க. ரெடி பண்றதுக்கு 6 மாசம், 6 மாசம் வரைக்கும் அவன் உயிரோடு இருப்பான்னு என்ன உத்தரவாதம்? நல்லா இல்லை? ஆமாவா இல்லையா? அபசகுணமா பேசல, உண்மையை பேசுறேன். அப்ப என்னன்னா, வந்தவனுக்கு துருக்குன்னு வழி சொல்லிட்டு போகணும். புரியுதுங்களா? புருவ மத்திய பாரு, எப்படி பார்க்கணும், ரொம்ப டீட்டெயிலா சொல்லி கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடுச்சு, டவுட் ஒண்ணும் இல்லையே. இங்க வந்து தவம் பண்ண தெரியாதவங்க யாருன்னா இருந்தா கை தூக்குங்க.
இப்பயும் சொல்லி தந்துடுறேன். அப்போ உங்களுக்கு பெரும்பான்மையானவருக்கு வந்து என்னன்னு கேட்டு தவமாச்சு வந்துருச்சு, தவம் பண்ண தெரியும் இல்லையா? இனிமேட்டு எதுக்கு உங்களுக்கு நான் தேவை அப்படின்னா, தவம் பண்றதுக்கு நான் தேவையில்லை, தவத்துல நடக்கிற அனுபவத்துக்கு நான் தேவை, காட்சிகளுடைய பொருள் சொல்றதுக்கு நான் தேவை, நீங்க உணர்வால என்ன அடையிறீங்க உங்க அனுபவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் தேவை இல்லையா? அப்ப யாராவது guru என்ன சொல்லுவாங்க, வழிகாட்டி தான், ஜஸ்ட் எப்படி போறதுன்னு கேட்டு போயிட்டே இரு அப்படிமா. புரியுதுங்களா? சரி நான் சொல்லிடுறேன், எப்படிதான் போகணும் போ, போயிடுவியா? அங்க நடக்கிற அனுபவத்தை யார்கிட்ட ஷேர் பண்ணிக்குவ? பாம்பின் கால் பாம்பறி. அப்ப குருங்கிற ஒரு சும்மா வழிகாட்டிலாம் கிடையாது. புரியுதுங்களா? உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டிலாம் ஈஸி. ரொம்ப சுமையா இருக்குங்கய்யா வாழ்க்கையே, ஒரே வார்த்தை, சுமையை இறக்கிடு, ஒரு வார்த்தை போதும். உங்களுக்கு தெரியும் என்ன சுமைன்னு, எது சுமையா இருக்கோ அதை இறக்கிட முடிஞ்சுச்சு இல்லையா? அப்ப இதுதான் வழிகாட்டி, வாழ்க்கைக்கு வழிகாட்டிடலாம். அதுக்கு ஒன்றும் வியாக்கியானமே தேவையில்லை. புரிஞ்சுக்கிறவன் ஒரே சொல்ல புரிஞ்சுக்குவான், புரிஞ்சுக்காதவன் அதை 1000 வாட்டி சொல்லி விளக்குனாலும் புரிஞ்சுக்க மாட்டான். சரியா? ஆனா அருள் உலகம் நம்ம இதுக்கு முன்னாடி போனதில்லை, போன அனுபவமும் இப்ப இல்லை. முன்னாடி பிறவியில வச்சிருந்தாலும் அந்த பிறவி அனுபவம் கூட நமக்கு கிடைக்கல. இப்ப நம்ம தனியா பயணிக்கிறதுக்கு பிறவி அனுபவம் வேணும், பிறவி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், thavam எப்படி பண்றதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்புறமா உள்ள வர்ற sithargal பரிபாஷையில ஏதோ சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்பெல்லாம் எனக்கு பாருங்க வந்துட்டு ஏதாவது விளக்கமா உங்களுக்கு நான் பேசுறேன்ல, இதுல சொல்றேன் பாருங்க. ஆனா ஒண்ணு, புரிஞ்சுக்கணும்னு தன்மை இருந்தா அவன் என்ன விளக்கம் இல்லாம சொன்னா கூட நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட தீவிரம் இருந்துச்சுன்னா. புரிஞ்சுக்கிற தீவிரம் உங்கள்ட்ட இல்லைன்னா எவ்வளவுதான் விளக்கி சொன்னாலும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க என்ற ஒரே ஒரு வார்த்தை தான், இப்படிதானே போற நாசமா போன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
எனக்கு பயத்துலதான் ஏந்திரிக்கிறேன். திடுக்குன்னு என்னடா ஒருத்தவன் நாசமா போன்னு சொல்லிட்டானேன்னு விழிப்பு வந்துருச்சு எனக்கு. கனவுல கூட அந்த வார்த்தையை கேட்கக்கூடாது. ஏன்னா அப்படி பயமுறுத்தி வச்சிருக்காங்க இந்த உலகம். எங்க பாரு நாசமா போ நாசமா போ நாசமா போன்னு சொல்லி சொல்லி, புரியுதுங்களா? அது விளங்காம போறது வீணா போறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலோட இருக்கும்போது இந்த ஆள் வந்து நாசமா போன்னு சொன்ன உடனே நமக்கு பக்குன்னு என்ன ஆயிடும், பயம் வந்துடும். பின்னாடி இருக்காரு, சுருட்டு குடிச்சிட்டு இருக்காரு, அவர் சொன்னதுதான் சரி. அதுக்கு பொருள் புரியல, நான் சும்மா விடல, அன்னைக்கு புரியல. ஆனா ஒண்ணு அழுவுது உட்காந்துக்கிட்டு, நாசமா போன்னு சொன்னதுக்கு கவலைப்பட்டு அழுவல. என்னவோ உயிருக்குள்ள ஒண்ணு நடக்குது, ஒரு ரசவாதம் நடக்குது. ரசவாதம்னா ஒண்ணும் இல்லம்மா, ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவோட இணையுது. நான் ஒரே ஆன்மா தான் சொல்லிட்டேன், அது வேற வெட்டவெளி. இந்த இடத்துல சொல்ற ஆன்மா வெட்டவெளி மாதிரி இருக்கிற சூட்சும சரீரம்னு புரிஞ்சுக்கு. இடத்துக்கு ஏத்த மாதிரி பொருளுக்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கணும், குழம்பிக்காதீங்க. அப்போ ஒரு ஆன்மா இன்னொரு ஒரு உயிர் இன்னொரு உயிரோட கலக்கும் போது அதுக்கு பேர் ரசவாதம். அந்த ரசவாதம் நடக்கும்போது கண்ணுல தண்ணி வரும், இனம் புரியாத சந்தோஷமும் இருக்கும், அழுகையும் இருக்கும். இது அழுவுறதா சந்தோஷமா, இது எல்லாமே ஒரே குழப்பத்துல நடக்கும். நான் எதுக்கு அழுவுறேன், சந்தோஷப்படுறேன்னா அழுவுறேன்னா தேம்பி தேம்பி அழுவோம். ஆனாலும் அது வந்து ஆனந்த கண்ணீர். அது இனம் புரியாத ஏதோ ஒண்ணு. ஒரு தாயை பிரிஞ்சு ரொம்ப நாள் இருந்த குழந்தை சொல்லுவாங்கல்ல, பயிர் முகம் பார்க்காத தாய் முகம் பார்க்காத அப்படின்னுவாங்க. தாய் முகம் பார்க்காத புள்ள மாதிரி நம்ம குரு முகத்தை பார்த்த உடனே கண்ணுல தண்ணி வந்து அப்படிலாம் என்கிட்ட வந்து விட்டுருக்காங்க நிறைய பேர். புரியுதுங்களா? நானும் விட்டுருக்கேன், என்கிட்ட விட்டுருக்கேன். அப்போ இதுக்கு பேர் ரசவாதம் இல்லையா? அப்ப நாசமா போன்னு சொல்லிட்டாரு. நீங்க ஆரம்பத்துல நான் பிறவி கர்மத்தை பத்தி பேசினா அப்புறம் சொல்றேன், எங்கேயோ போகுது டாபிக்னு நினைக்க வேண்டாம், புரியுதுங்களா? அப்போ நாசமா போன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நாளா திட்டிட்டாரோ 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 நாசமா போயிடுவோமோ, இந்த டவுட் தான் இருந்துச்சு, ரொம்ப நாளா இருந்துச்சு. அப்புறமா வாசி மூசி நாசி அப்படிங்கும்போது என்ன நாசின்னு வருது, நாசம். அப்ப நாசினா மூக்கு, வாசினா மூச்சு காத்து, பாவ நாசம். ஏன் பாவ நாசம் நாசம் வருது? அப்ப நாசம்னா மூக்கு காத்து தான், மூச்சு காத்து தான், மூச்சு காத்து மூக்கு காத்து எப்படி வேணா வச்சுக்கலாம்.
அப்போ மூச்சு காத்து நாசமாகிற இடம் எது? மூச்சு காத்து நாசமாகிற இடம் எது? உருவமத்தி. அப்ப நாசமா போனா என்ன அர்த்தம்? மூச்சு காத்து ஒடுங்குற இடத்துக்கு போகணும் பொருள். நாசி காத்து ஒண்ணும் இல்லாம போறது நாசமா போறது. நாசமா போறதுக்கு நான் விளக்கம் சொல்ல, எங்கேயும் படிச்சுட்டும் வரல, உள்ளுக்குள்ள நடந்த அனுபவத்தை சொல்றேன். நாசமா போன்னு சொன்ன உடனே அதெல்லாம் நடந்த பிறகு இது புரிஞ்சுக்குது, இதுதான் நாசமா போறதுன்னு. அவர் ஒரு சொல்லு சொல்லல, அவர் வார்த்தை மூலியமா என்னை கொண்டு போய் அங்க நிப்பாட்டுருக்காரு. புரியுதுங்களா? உடனே நான் உயிரோட இருந்திருந்தா கூட, அவர் உடலோட இருந்திருந்தா கூட அவருக்கு சிலை செஞ்சிருப்பேன். ஏன்னா அது பிறவியா வருதா பிறவி இல்லாம வருதாலாம் அப்புறம் அறியிறோம் நம்ம. ஆனா நான் சிலை செஞ்சது அவர் எனக்கு குருன்னு செஞ்சது. புரியுதுங்களா? என் guru செஞ்சுட்டேன் சிலையை. வைக்கிறதுக்கு இடம் தேடுறேன், இடம் கூட இல்ல, சிலை செஞ்சுட்டேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சொந்தமா ஒரு கைப்பிடி இடம் கூட கிடையாது. அதுக்கு முன்னாடி நன்றி உணர்வுக்கு இந்த இங்க வச்சிருக்கல சிலை, அம்மன் சிலைன்னு வச்சிருந்தேன். அது வந்த பிறகுதான் ஆன்மீகத்துக்கே வந்தேன்னு சொன்னோடனே அதுக்கு முதல் சிலை செஞ்சுட்டேன். அப்புறம் எந்த கோயிலுக்கு போனாலும் முருகன் பேசிக்கிட்டே இருக்கானேன்னு முருகனுக்கு ஒரு சிலை. புரியுதுங்களா? வருஷம் வருஷம் சிலை செய்யணுங்கிறது விருப்பம் எனக்கு. கரெக்டா என் பிறந்த நாள் அன்னைக்கு வச்சிருவேன் சிலையை. பிறந்த நாள் அன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் வச்சிருவேன். நீங்க என்ன பாருங்க, இந்த சிலை பிரதிஷ்டை பண்ணது என் பிறந்த நாளைக்கு. அந்த சிலையை எடுத்துட்டு வந்து வச்சுதான் அப்படிதான், அது ஏதோ ஒண்ணு அமையும். புரியுதுங்களா? அப்படி பிரதிஷ்டை பண்ணிட்டே போயிடணும். அப்போ முதல்ல அம்மனுக்கு செஞ்சேன், அப்புறம் முருகனுக்கு செஞ்சேன், அப்புறம் கசவனப்பட்டிக்கு செஞ்சேன். போகருக்கு ஆர்டர் கொடுக்கறது, ஸ்ட்ரெச்சர்லாம் வரைஞ்சி எல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு. அடுத்த சிலை அதுதான் செய்யணும். இவருக்கே சரியா கட்டடம் கட்ட முடியாதனால அதை அப்படியே போட்டேன். அப்புறம் இடமும் இல்லை. ஏற்கனவே ஒரு சிலையை தூக்கிட்டு சென்னையிலிருந்து, புரியுதுங்களா, சென்னையிலிருந்து திருவள்ளூருக்கு போறதா, திருவள்ளூர்ல இருந்து உடுமலைப்பேட்டைக்கு வர்றதா அப்படின்னு தெரியாம அந்த சிலை ரொம்ப நாளா எடுக்காமே இருந்துச்சு. சிலை செஞ்ச இடத்துல ஒரு வருஷம் அங்க கிடந்துச்சு. அதுக்கு மீதி பணமும் கொடுக்கணும். அப்புறம் கொடுத்து அவரை உடுமலைப்பேட்டைக்கு தூக்கிட்டு வந்து வச்சாச்சு. இதான்ப்பா இடம், நிரந்தரமா உட்காரலாம். அங்கேயும் பிரச்சனை.
அப்புறம் திரும்பி 1000 பிரச்சனை வந்தாலும் சிலை செஞ்சுட்டோம், எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்க போறோம், அது பிரச்சனை இல்லை, ஓயாது இல்லை. நீங்க சொல்லலாம், உங்களுக்கு அருள் இல்லையா, நீங்க ஒரு விஸ்வகர்மாவை கூப்பிட்டு கண்ணை மூடி வாயா அப்படின்னு சொல்லி தேவலோக விஸ்வகர்மாவை கூப்பிட்டு ஒரு பெரிய கோயிலே கட்டிடலாமே, கதையில எல்லாமே கட்டிடலாம். புரியுதுங்களா? நிஜத்துல கட்டும்போது தான் தெரியும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஒரு கோயிலும் ஒருத்தவங்களால கட்டப்படல. அந்த சிலை செஞ்சு வச்சது ஒருத்தவங்க, அதுக்கு கருவறை செஞ்சவங்க ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் மண்டபம் செஞ்சவங்க ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் அது கோயிலா கட்டி ராஜகோபுரம் கட்டினது ஒருத்தவங்க, பெரிய கோயிலாக்குனது ஒருத்தவங்க, அதுவும் பாதியிலேயே நின்று போயிருக்கும், அதை முடிக்கிறதுக்கு இன்னொருத்தவன். நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க கோயில் கட்டுறது, புரியுதுங்களா? ஏன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இப்படித்தான் உருவாகும். ஒரு சக்தி வாய்ந்த கோயில் ஒரு ஆளால கட்ட முடியாது, அப்படித்தான் உருவாகும். புரிஞ்சுக்கங்க. இன்னும் ஒண்ணு, கட்டணம் எதுவுமே இல்லாம கோயில் கட்டணும். கோயில் கட்டுறதுக்கு கட்டணம், இது பெரிய டாஸ்க். புரியுதுங்களா? அப்ப இங்க ஒரு கட்டத்துல நமக்கு தெளிவும் வந்துருச்சு, எது கோவிலுங்கிற தெளிவும் வந்துருச்சு, நடமாடும் கோயில் எதுன்னு தெரிஞ்சு போச்சு. முதல்ல அப்ப எத்தனை நடமாடுற கோயிலை உருவாக்கணுங்கிறதும் முடிவாகி போச்சு. அப்ப எதுக்கு கவனம் செலுத்தணும் அப்படின்னா, என் பெற்ற இன்பத்தை பெருக வையகம், அதுக்கு ஃபர்ஸ்ட் அதுதான் முதல்ல செஞ்சிருக்காங்க எல்லா ஞானியும். கடைசி காலம் வரும்போது ஏதோ ஒரு கல்லை தூக்கி வைப்பா அப்படின்னு உள்ள போயிட்டாங்க. புரியுதுங்களா? சரி, அப்போ உங்களுக்கு தெரியும் நோக்கம் என்னவா இருக்கு, ஒரு ஒரு சித்தனுடைய உள்நோக்கம் என்னவா இருக்கு. இந்த உள்நோக்கத்துக்கு இடையில கர்மமும் செய்யறான். சும்மா ஒன்னும் விஷம் வச்சிடல எவனுக்கும் எவனுக்கும் எவனும் சும்மா விஷம் வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன பைத்தியமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்மம் இல்லாம எதுவும் கிடையாது. போகருக்கு ஒருத்த வைக்கிறா அப்படின்னாலும் அதுக்கு ஸ்ட்ராங்கான காரணம்.
புரியுதுங்களா? என்ன காரணம் இருக்கும்? மனசுதான். இந்த ஆளு மனசை கடந்தது, இவங்கெல்லாம் மனசுக்குள்ள இருக்கிறவங்க. அப்ப மனசுக்குள்ள இருக்கிறவங்கள்ட்ட இவங்க எவ்வளவு விழிப்புணர்வா இருக்கும்னு இவருக்கு தான் தெரியும். நல்லா புரிஞ்சுங்க, வந்திருக்கிறெல்லாம் சீடர் தான். இதுல மனசை கடந்தவங்க எத்தனை பேரு, மனசுக்குள்ள இருக்கிறவங்க எத்தனை பேருன்னு நான் அறிஞ்சுக்கணும். இந்த பாடம் அவ்வளவு சீக்கிரம் எனக்கும் கிடைக்காது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறது தான். ஞானம் அடைஞ்ச உடனே நம்ம கண்ணுக்கு எல்லாமே ஏஞ்சலா தெரியும், எல்லாமே நல்லவங்களா தெரிவாங்க. அப்புறம்தான் அதுல பசுத்தோல் போர்த்திய புலி எத்தனை இருக்குதுன்னு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அந்த அனுபவத்தை பெற்ற பிறகுதான் இருக்கிற சீடர்கள்ட்டே எச்சரிக்கையா இருக்கிறது எப்படி. பிரச்சனை எனக்கு வெளி உலகத்துல இருந்து வராது. இதோ இங்க இருக்கீங்க பாருங்க, நல்லதும் உங்கள்ட்ட இருந்து தான், கெட்டதும் உங்கள்ட்ட இருந்து தான்.